Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய உறவானாய் சகாயனே, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. சில நாட்கள் கழித்து சகா அறைக்குள் நுழைந்தபோது மேஜையில் அமர்ந்து வெண்ணிலா ஸ்ரீராமஜெயம் எழுதி கொண்டிருந்தாள். புன்னகையோடு அவள் அருகில் வந்தவன், என்ன மேடம், உங்க அண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்னு எழுதிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு காலையில தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சே, இப்போ என்ன இன்னும் எழுதிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டான். சகா, இன்னும் ஒரு வாரத்துல கயலுக்கு டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்கல்ல, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நார்மல் டெலிவரி ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இப்போ ஸ்ரீராமஜெயம் எழுதிக்கிட்டு இருக்கேன். உரக்க சிரித்தான் சகா. சிரிக்காதப்பா, இது என்னோட நம்பிக்கை. சச்ச, நான் அதுக்காக சிரிக்கல. இந்த ஒரு வாரம் முடிஞ்சு கயலுக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் இதை நிறுத்திடுவியா, இல்ல வேற வேண்டுதல் வச்சு எழுத ஆரம்பிப்பியா? பேனாவை உதட்டில் வைத்து சிந்தித்தவள், தெரியலப்பா, இப்போதைக்கு எதுவும் தோணல, அப்போ தோணுச்சுன்னா எழுத ஆரம்பிப்பேன். அடிப்பாவி என்றான் சகா. என்னடா, என்ன ஆச்சு? கடைசி வரைக்கும் என்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா? ஏன், உனக்கு என்ன? எனக்கு ப்ரமோஷன் வேண்டாமா? ஏன், இப்போவே சொந்த கார் தானே ஓட்டிக்கிட்டு இருக்க, டிராவல்ஸ் எதுவும் ஆரம்பிக்க போறியா என்ன? அவன் கோபமாக அவளை முறைத்து விட்டு செல்ல வேகமாக அவன் பின்னாலேயே சென்று அவனை நிறுத்தினாள். டேய், ரொம்ப பண்ணாதடா, என்னன்னு சொன்னாதானே தெரியும். நான் அந்த ப்ரமோஷனை சொல்லல, வேற எந்த ப்ரமோஷன்? அவள் கழுத்தோடு கையை கட்டி அவள் நெற்றி முட்டி கூறினான். அப்பா அப்படின்ற ப்ரமோஷன். கலகலவென சிரித்தாள் வெண்ணிலா. அவ்வளவுதானே, எழுதிட்டா போச்சு என்றாள் சிரித்து கொண்டே. எழுதுனா எல்லாம் ப்ரமோஷன் கிடைக்காதுமா என்றான் தலை சாய்த்து அவளை பார்த்தவாறே. சி, பேட் பாய்டா நீ என்று சொல்லி அவன் தோளில் செல்லமாக அடித்தாள் வெண்ணிலா. சின்னதாக சிரித்துவிட்டு கேட்டான் சகா. சரி சொல்லு, என்ன முடிவு பண்ணியிருக்க? எதை பத்தி கேட்குற? இன்னும் பத்து நாள அந்த அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் நம்ம கைக்கு கிடைச்சிடும், அங்க போறத பத்தி. அவசியம் அங்க போகணுமாடா? அக்கா ஆசையா உனக்காக அதை பார்த்து புக் பண்ணி வச்சாங்க, ஏன் வேண்டாம்னு சொல்ற? பாட்டியும் இப்போ நம்ம கூட தானே இருக்காங்க. அங்க இருந்து உன்னோட ஆஃபீஸ் கிட்ட, ஹாஸ்பிட்டல், கோயில் எல்லாமே கிட்ட இருக்கு. மாமாவுக்கும் பாட்டிக்கும் நல்லா பொழுது போகும். இது எல்லாத்தையும் விட அந்த வீடு உன்னோட உழைப்பு, ஏன் வேண்டாம்னு சொல்ற? சொந்த வீடு இருக்கும்போது எதுக்கு வாடகை வீட்டில் இருக்கணும்? அது மட்டும் இல்லாம நாம அங்க இருந்தா தானே அக்கா சந்தோஷப்படுவாங்க. ஓ, அப்படி சொல்றியா? அப்போ சரி, அங்க போக ஏற்பாடு பண்ணிடு. சீனுவின் வீட்டில் அனு, வினு, கிருஷ்ணா மூவரையும் உறங்க வைத்துக் கொண்டிருந்தாள் லீலா. திருமணம் முடிந்து இங்கே வந்தபோது கிருஷ்ணா கேட்டதை நினைத்து கொண்டிருந்தாள். அம்மா, இனிமே நாம இங்கதான் இருக்க போறோமா? ஆமா. இவர்தான் இனி என்னோட அப்பாவா? ம். மனதில் ஏதோ நெருடலோடு அவனுக்கு பதிலளித்தாள் லீலா. கிருஷ்ணா சீனுவை பார்க்க அவன் மெல்லியதாக புன்னகைத்தான். கையை நீட்டி கிருஷ்ணாவை அழைத்தவன் அவன் தோளோடு இறுக பற்றி அனுஷாவையும் வினுஷாவையும் காட்டினான். அவங்க ரெண்டு பேரும் இனி உன்னோட தங்கச்சிங்க, உனக்கு அவங்கள பிடிச்சிருக்கா?
கிருஷ்ணா எதுவும் பேசாமல் அவர்களை பார்த்தான். அவர்கள் இருவரும் அவனை கண்டு புன்னகைக்க பதிலுக்கு அவனும் புன்னகைத்தான். அந்த பெரிய கட்டிலில் அனு முதலில் படுத்திருக்க நடுவில் வினு படுத்திருந்தாள். அவள் அருகில் கிருஷ்ணா படுத்திருந்தான். கிருஷ்ணா அவர்களை பார்த்து கொண்டிருக்க அவர்களும் அவனையே தான் பார்த்து கொண்டு இருந்தனர். லீலாவின் மனதில் ஏதோ யோசனை ஓடிக்கொண்டே இருந்தது. பிள்ளைகள் தங்களுக்குள் எப்படி இந்த உறவை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எண்ணியபடி பார்த்து கொண்டிருந்தாள். அண்ணா, நீ இதுக்கு முன்னாடி எங்களை பார்த்ததே இல்லையா? அனு கேட்டாள். இல்லை என்பதை போல் தலையசைத்தான் கிருஷ்ணா. ஆனா நாங்க உன்னை பார்த்திருக்கோமே. எப்போ என்றான் ஆச்சரியமாக. அப்பாவோட போன்ல உன்னோட போட்டோவை காட்டி நீ தான் இனி எங்களுக்கு அண்ணன்னு அப்பா சொன்னாரு. அப்படியா என்றான் கிருஷ்ணா புன்னகையோடு. திகைத்தாள் லீலா. அம்மா கதை சொல்லுங்க என்றாள் வினு. நான் சொல்லவா என்று கேட்டான் கிருஷ்ணா. இருவரும் வேகமாக தலையசைத்து விட்டு அவனை நடுவில் படுக்கச் செய்து இருவரும் அவனின் இருபுறமும் படுத்து கொண்டனர். இருவருக்கும் கதை சொல்ல ஆரம்பித்தான் கிருஷ்ணா. அவர்களும் மெய் மறந்து அவன் கூறிய கதையில் லயித்தனர். மூவரையும் இமைக்காமல் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள் லீலா. சிறிது நேரம் கழித்து மூவரும் உறங்கிவிட அவர்களுக்கு போர்வையை போர்த்திவிட்டு எழுந்து வந்தாள். கதவின் அருகே கைகளை கட்டி புன்னகையோடு பார்த்து கொண்டு நின்றிருந்தான் சீனு. அவனை கண்டு கொள்ளாமல் தாண்டி சென்றாள். அவர்கள் அறைக்குள் செல்ல சீனுவும் அவள் பின்னாலேயே வந்தான். கதவை மூடி தாளிட்டவன் லீலா என்று அழைத்தான். என்ன என்பதை போல் திரும்பி பார்த்தாள். நான் உன்னோட ஹஸ்பண்ட். அதுக்கு என்கிட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவன் கூறியதும் அழுத்தமாக அவனை பார்த்தாள். கல்யாணம் குழந்தைங்களுக்காகன்னு சொன்னீங்க, இப்போ என்ன உரிமையை பத்தியெல்லாம் பேசுறீங்க? சின்ன சிரிப்போடு அவள் அருகே வந்து அவள் முகத்தை நோக்கினான். எதுக்கு சொன்னேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரியும். உன்னோட முகத்துல இந்த டென்ஷன் எல்லாம் இனி வேண்டாம். எல்லாத்தையும் தூக்கி போடு. உன்னையும் கிருஷ்ணாவையும் நான் பாத்துக்கிறேன். இனி நீங்க ரெண்டு பேரும் என்னோட பொறுப்பு, சரியா? உன்னோட கோபம், எரிச்சல், இந்த மாதிரி உணர்ச்சி எல்லாம் இப்போவே அழிச்சிடு. இனி அதெல்லாம் உன் வாழ்க்கையில எப்பவும் வேண்டாம், சரியா? உனக்காக எப்பவும் நான் இருப்பேன். கடைசியாக அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டதும் உள்ளுக்குள் உணர்ச்சி பெருக்கெடுத்து வர இறுக்கமாக கைகளை மூடி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள் லீலா. வெற்றியிடம் அவள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்த வார்த்தைகள். உனக்காக நான் இருக்கிறேன் என்று என்றாவது ஒரு நாள் அவன் சொல்ல மாட்டானா என்ற ஏக்கம் அவள் மனதில் புதைந்து கிட்டத்தட்ட அழிந்து போனதாக நினைத்திருக்க இன்று சீனு அவ்வார்த்தைகளை கூறியதும் அவள் கண்கள் கரித்து கொண்டு வந்தன. லீலா, என்ன இது? அழறியா? அழுதுக்கோ. ஆனா இன்னைக்கு தான் நீ கடைசியா அழணும். இதுக்கப்புறம் உன்னை எப்பவும் அழவிட மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் சொன்னேன் இல்ல, உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்குன்னு. அதனால இந்த தோல்ல சாய்ந்து அழற உரிமையும் உனக்கு இருக்கு. உனக்கு சம்மதம்னா வா, உனக்கான ஆறுதலா எப்பவும் நான் இருப்பேன். இரு கைகளையும் நீட்டி அவன் அழைக்க விழிகளில் வழியும் நீரோடு தன்னை கட்டுப்படுத்த முடியாதவளாக அவனை அணைத்து கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்து உடைந்து அழுதாள் லீலா. அவளை அணைத்து அவள் முதுகில் ஆறுதலாக தட்டி தந்து அமைதிப்படுத்தினான் சீனு.
சிறிது நேரத்தில் அவள் அழுகை மட்டுப்பட அவள் உச்சந்தலையில் அழுத்தமாக தன் இதழை பதித்தான். லீலா, நமக்குள்ள எந்த உறவும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா எப்பவும் உனக்கு ஒரு நல்ல நண்பனா இருப்பேன். அவன் கூறியதை கேட்டதும் லீலாவின் மனதில் பெரிய அமைதி ஒன்று குடிகொண்டதை போல் உணர்ந்தாள். எட்டு வருடங்கள் கழித்து தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.